வெளிநாட்டு நிகழ்ச்சியும் சிலம்பம் இருக்கின்றது. இன்னைக்கு நண்பர்கள் அழைக்கணும், என்னுடைய நண்பரோட வரவை எதிர்பார்க்கணும். நண்பர்களை எதிர்பார்த்திருப்போம்மா.
ஆமா.
அடடா சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லை தேடி எல்லை தேடி சமத்தலகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
சக்கம்பட்டி சண்டாளா எல்லை தேடி அட சமத்தலகா சண்டாளா ஓடி வாரே.
உசிலம்பட்டி வெள்ளச்சாமி எல்லை தேடி எல்லை தேடி ஓடி வாரே சண்டால வெள்ளச்சாமி.
காத்து மேல
அந்த பாட்டுல வேணாம், காத்து மேல.
இல்ல இல்ல தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டு பொண்ணுக்குள்ள சூ சூ மாறி சூ சூ மாறி. அண்ணே அண்ணே இந்த பாட்டு வேணாம், இன்னொரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ என்ன
அண்ணா உண்ணா பள்ளிக்கட்டம் ஐம்பத்தி ரெண்டு தென்னை மரம், தென்னை மரத்துல பாம்பு அவனை புடிச்சுக்கிட்டு.
உன் உன் நாடகத்தை நாங்கள் வந்தோம் பார்த்தியா?
ஓய்
உன் நாடகத்துக்கு வந்தோம் பார்த்தியா? எங்களுக்கு தேவைதானே அண்ணே மணி என்ன இது தேவை.
அண்ணே
அது ஆல்ரவுண்டுக்கான பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க.
அண்ணே, முன்னாடியெல்லாம் அன்பளிப்பு கையில கொடுத்தாங்க, யாரு எவருடே தெரியல.
ஆ சரி. ஆ
ஆன்லைன் மூலமா ஜிபே பண்ணிருக்காங்க நூறு ரூபா. படிச்சு சொல்லிடுவோம் இருந்தேன்.
ஆ யூடியூப் நானும் நானும் பார்த்தேன் யூடியூப்.
எனக்காக ஸ்ரீ பிரமன் காய்கறி அண்டு பல வகைகள் அங்காடி மற்றும் எங்களிடம் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் தேவையான காய்கறிகளை மற்றும் பல வகை மொத்தமாகவும் சில்லமாக கிடைக்கும் இடம் வாராப்பூர் சடையம்பட்டி. செல் நம்பர் எண்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு. எனக்காக அன்பளிப்பு அழைத்த நலன்களுக்கு எமது நாடக கலைஞர்கள் சார்பாக நடந்திருக்கும் சுண்டு. யார் எவருனே தெரியல.
பரவாயில்ல, ஏன்னா எங்களுக்கு நேரில் அன்பளிப்பு கொடுத்தது தான் பழக்கம்.
காலையில போன் அடிச்சு பேசுவோம்.
நாங்களும் பார்த்துருக்குறோம். முதல் முறையாக நானும் இந்த Tamil S K S YouTube channel லைவ்ல ஓடிட்டு இருக்குது. இந்த லைவோட கமாண்டை நானும் படித்தேன். அருமை சகோதரர் யாருன்னு தெரியல, நூறுரூவா ஜிபே பண்ணியிருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் அதை படித்து பார்த்தேன். அண்ணன் யூடியூப் பார்த்துருந்தாலும் பரவாயில்லை, எங்களது அனைத்து மொத்த மதுரையாக இருந்தாலும் புதுக்கோட்டையாக இருந்தாலும் காரைக்குடியாக இருந்தாலும் மணப்பாறை இருந்தாலும் கோவில்பட்டி இன்னும் எத்தனை ஒரு சங்கம் இருந்தாலும் அனைத்து நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
அண்ணே, இன்னைக்கு எங்க போகணும், யார பார்க்கணும், யார புடிச்சுக்கிட்டு கேட்கணும்?
சரி,
அதனால ஒன்னா நம்பர் நான் வந்துட்டேன். வெள்ளச்சாமிய பார்க்கணும்.
ஆ
அவனை பார்த்து மூணு நாள் ஆச்சு.
ஆச்சு.
அவனை பார்க்கணும்னா ஒன்னா நம்பர் நான் வந்துட்டேன்.
ஆ சரி, கூப்பிடணும்.
ரெண்டாம் நம்பரை கூப்பிடணும். தம்பி ரெண்டு
ரெண்டு ரெண்டு ஆ ஆ
ரெண்டு வெள்ளச்சாமி சண்டாள அழைத்தார் என்று அழைத்தார் என்று அட வேகமாக சண்டாள ஓடிவாரு.
அண்ணே ஒண்ணுக்கு பிள்ளை அவன் மாத்திக்கிறாரு கொஞ்சம்.
நண்பா, நம்ம இன்னைக்கு எங்க போனோம்?
உன்கிட்ட பேச போ.
என்கிட்ட பேச போறியா?
சரி, உன் முண்டாட்டி அங்கே உட்காந்துருக்குறா.
ஏ அதெல்லாம் வீட்டுல. இது யாரு நம்பர்?
அது யாரு?
ஏன் நம்பர்?
நம்பரா?
தாயே முத்த மாறி, இந்த இடத்துல நீ இருக்கிறது உண்மையா இருந்தா என்னை பெட்டியில உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துட்டு அவன் மட்டும் கட்டி பிடிக்கிறான்.
அண்ணே இதுவரையும் நம்பர் நான் தொட்டதே இல்லை.
தாயே சாப்பிட்றா, காசா பணமா சாப்பிட்றா
செங்கிடுவாங்க. உண்மையா இருந்தா சந்திர போய் செத்து போயிருவேன். அப்புறம் நம்பரு உன்னைய ஆச்சு, உன்னைய பார்த்து எத்தனை நாளா ஆச்சு?
அப்புறம் என்னது? பார்த்து
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிற நம்பா, நல்லா இருக்கிறதா இருக்கட்டா?
இருக்குவே.
சாப்பிடு.
அதனால ஒன்னா நம்பர் நான் வந்துட்டேன், ரெண்டாம் நம்பர் நீ வந்துட்ட.
ஆமா, நானும் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏன் வந்த? வந்துட்ட. அதனால மூணாம் நம்பரை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சுவோம்.
அதனால கூப்பிட்டுட்டு எங்க?
அதுக்கப்புறம் பீச்சுவோம்,
அப்புறம் பீச்சு அங்க போய் பீச்சு.
பேசுவோம்.
ஆஹா, வெள்ளச்சாமி கூப்பிட்டாருன்னு டொலுக்கு டப்பா டொலுக்கு டொலுக்கு டப்பா டொலுக்கு டொலுக்கு. ஏண்டா டேய்
ஐயோ
ஏ ஏ ஏ
என்னடா மூட்டி வரந்தாங்க பதிவத்தை காணா.
போ, நீனு போ.
சரி நானும் போயிட்டு வரேன்.
டேய் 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 நீனு போயிட்டு ஊர்ல காலைல காசு கொடுக்க மாட்டாங்க.
காசு என்னடா காசு
காசு
காசெல்லாம் வாங்கியாச்சு.
காசு காசு என்ன காசு, அதெல்லாம் அப்பளே வந்துருச்சு.
ஆ இந்த பச்சை தாள் மட்டும் ஒரு அஞ்சு தாள் வேணுமா?
நீங்க என்ன போகலையா?
அவங்களுக்கு இன்னும் விடியலை.
நீங்க போனீங்கன்னா முடிச்சு போலான்னு பார்த்தேன். நீங்க
அவங்க வெள்ளையமலை பார்த்துட்டு தான் போவாங்க.
ஆ சரி சரி.
அந்த அக்கா பவுரு போடாட்டி வெள்ளையாக தான் இருப்பாங்க.
ஆனால் நீனும் விவரமாக தான் உட்காந்துருக்கேன். நானும் என்னமோன்னு பார்த்தேன். நான் இவருக்குமே வருவாய் எப்படி போய் இப்படி வந்திருக்கிறோம்.
ஓம் சசிபரதம் ஓம் ஐஸ்கிரீம்.
அது வந்து அப்புறம் நம்பர் ஒன்னு, அப்புறம் நம்பர் ரெண்டு.
அப்புறம் நம்பர் ரெண்டு, ஆ உனக்கு பாதி எனக்கு பாதி.
பிச்சு பிச்சுக்கிட்டு போமாடா வாடா.
ஏய் அண்ணா காய்ச்சல் அப்படி சாதிரா ஓத்தீங்களா?
நம்பரு இந்த வெள்ளச்சாமி இருக்கான் பாரு, நம்மளை விட்டு விட்டு ஓடி ஓடி போறேன்.
நம்பர் நம்பரு நீ சொல்லு, சொல்றீங்களா?
ஆ ஆ
ஓம் போடுறேன்.
நீ சொன்னா ஊம் போடுறியா?
ஓம்
ஏய் ஏய் நீ ஊம் போட மாட்டேங்க, எங்களை ஊம் போட்டுருவ.
ஓம் ஓம்
இந்த வெள்ளச்சாமி இருக்கான் தெரியுமா?
ஓம் ஓம்.
நீ ஊம் போட வேண்டாம், ஊம் போடு.
ம்
இந்த வெள்ளச்சாமி இருக்கான் தெரியுமா?
ம்
இந்த வெள்ளச்சாமி நம்மளை விட்டு விட்டு ஓடி ஓடி போறேன்.
சரி.
எங்க போறானே தெரியல, எங்க வர்றானே தெரியல.
தெரியல. தெரியல.
அவனை நம்பி அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
வாங்கிட்டு வந்திருக்கான்.
அவன் காசு கேட்டானா பாடு வர்றேன் பழனியாண்டி, படுத்து திங்கிற சுப்பிரமணிய மயன் காசு கேட்டானே செங்கனுக்கு எழுதுவான்.
கேட்டானா ம் சரி. நான் உன்னே சொல்றேன், நீ அவனை சொல்லு.
நீ என்ன சொல்லு, நான் இவனே சொல்றேன்.
சரி.
ஆனா மூணு பேரும் அவங்கிட்ட பேசக்கூடாது.
நம்பரு அவன் சேப்புல ரெண்டு ரூபா காசு போட்டேன், எடுக்கட்டுமா?
தம்பி கையை விட்டு குலுக்கி விட்டு எடுப்பா.
கையை வச்சு குலுக்கி விட்டு எப்படி இப்படியா?
காலையில சோறு தம்பி, காலையில சோறு கிடைக்கிற மாதிரி கையை விட்டு குலுக்கு.
அது அதுக்கப்புறம்
சரி வெள்ளசாமி கூப்பிடு. ஏய் வந்தா பேசக்கூடாதுடா, நீ இங்கிட்டு முக்கு, நான் அங்கிட்டு முக்குறேன்.
ஆ அண்ணே
தே நீ நாடு டே எங்கிட்டு போய் எங்கிட்டு போய்
ஏமா அந்த இங்கிட்ட முதல்ல ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வாமா.
டே நீ இப்ப நடுவில் போயாச்சும் செய்டா போடா.
என்னை விட்டுட்டு நீ பேசுனா ரெண்டு பேர் வாயிலையும் சப்பு சப்புன்னு கொடுப்பேன்.
நீ கொடு நகரப்பட்டு உங்க வீட்டுக்கிட்ட கொடுக்குறியோ இல்ல இங்கனே கொடுத்து இங்கிட்டே போடாங்கிறது தெரியல.
தெரியல, விடிஞ்ச விடிஞ்சாதான் தெரியும்.
சரி அண்ணே கூப்பிடட்டுமா?
கூப்பிடுமா? அப்பா முடி சத்தமா கூப்பிடுற, முடி சத்தமா கூப்பிடாரு.
ம்
கொஞ்சம் கம்மியா பேசுடா, கொஞ்சம் சவுண்டு கம்மியா பேசு.
கம்மியா வெள்ள வா.
ஆ பெயிண்ட் அடிச்சிடுவாங்க. பெயிண்ட் அடிச்சிடுவாங்க.
அப்படிதான்.
This is your Vellachami.
ஆனா நாங்க தான் நம்பர் பார்த்தோம். ஆனா வெள்ளச்சாமிக்கு எத்தனை நம்பர் இருக்கிறியா அப்பா?
டேய் அண்ணே அண்ணே, நம்ம தான் பத்து வலினா நமக்கு முன்னாடி ஏகப்பட்ட பத்து வலி இருக்குது.
வெள்ளச்சாமிக்கு எத்தனை நம்பரா? நம்மளோட சேர்ந்த எல்லாமே அப்படித்தான் இருக்கணும்.
அப்படியா?
இவனையா? டேய் ம் டேய் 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 ம்
நம்பா நம்ம போவோமா?
டேய் அண்ணே அண்ணே, தலைவரே தலைவரே, உங்களுக்கு பசிக்குது தானே?
டேய் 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 அவன் நம்பரு விவரம் நம்பா.
அண்ணே முத்துராசனே,
வாடா வெள்ளச்சாமி வாடா. டேய்
அண்ணா இந்த பாக்கெட்ல உள்ள பொறி உருண்டை வாங்கி கொடுங்கண்ணே.
அன்பா முத்துராசா, டே முத்துராசா, அன்பா முத்துராசா,
ஏய் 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 போடா போடா போடா. ஏய் ஏய் மசரை பிடிக்காத. ஏய் மசரை பிடிச்ச இருடா ஏய் இருடா இருடா. ஏய் இருடா இருடா ஏய் இரு ஏய் ஓப்பே அடி ஓய்ப்பு.
அன்பா முத்துராசா, டே இங்க வாடா. பேச மாட்டியா? பேசுறாங்க வாடா,
ஏப்பா என்ன சட்டைக்கு போட்ட காசு வீண் போகுதா?
பேசுறா.
நெருப்புடா நெருங்குடா.
ஏன்டா கூமுட்டேன்?
சரி சரி.
ஏய் டேய் இருடா இருடா இருடா.
ஏன்டா கூமுட்ட?
ஏய் உன் துணியை நான் புடிச்சனா?
ஏன் கூமுட்ட?
ஏய் ஏய் இருடா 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 இருடா.
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? இங்க அடிச்ச அடியில உள்ள ஓடிட்டேன். வீட்டுக்கு போக போறானோ? திரும்ப திரும்ப கடிச்சு காலி மேல
ஏய் நாங்க பேச மாட்டோம் உங்ககிட்ட பேச மாட்டோம்.
பேச மாட்டியா?
ஏய் பேச மாட்டோம். இருடா இருடா பேச மாட்டேன். ஏய் ஓப்பே ஏய் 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 இரு இரு. என்ன என் குண்டி வாடகை குண்டியா? இருங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு அவங்களும் கூப்பிடுறா.
சரி அடிக்க.